Hello friends, welcome back to my channel My Craft Wire Bags. இந்த வீடியோவில் நம்ம இந்த மல்டி கலர் கிராஸ்கெட் பேஸ்கெட் தான் பார்க்க போகிறோம். இதோட மெஷர்மெண்ட்ஸ் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நிறைய பேர் மேக்கிங் வீடியோஸ் கேட்குறீங்க. அது இனி வர நாட்களில் வந்து உங்களுக்கு நான் மேக்கிங் வீடியோஸ் பண்ணலான்ற ஐடியாவில் இருக்கேன். ஸோ இப்போ நான் மெஷர்மெண்ட் மட்டும் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா மல்டி கலரில் போட்டிருக்கேன். நீளத்தில் எட்டு கலர் யூஸ் பண்ணியிருக்கேன், அகலத்தில் நாலு கலர். ஸோ இந்த பேட்டர்ன் வர்றதுக்காக நாலு நாலு ஒரே கலரில் நாலு நாலு ஒயர் கட் பண்ணிக்கணும். எப்பவும் போடுற மாதிரி பேஸ் போட்டுட்டு இது வந்து லென்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி ரெண்டு நாட்டு வந்துட்டு வச்சுருக்கேன். அகலம் வந்து பதினாறு நாட்டு வச்சுருக்கேன். இப்போ மேலே பார்த்தீங்கன்னா ஹைட்டில் இந்த நாலு நாலு ஒயருக்கு ஒரு ஒயர் ஜாயின் பண்ணுவோம்ல, நாலு நாட்டுக்கு ஒரு ஒயர் ஜாயின் பண்ணுவோம்ல, அது வந்து பிளாக் கலர் யூஸ் பண்ணியிருக்கேன் நான். ஸோ இந்த நாலு நாலு நாட்டுக்கு ஒரு ஒயர் ஜாயின் பண்ணிவிட்டு போடும்போது இந்த மாதிரி ஒரு டிசைன் மேலே கிடைக்கும். ஸோ இதை வந்து சுற்றியும் வந்து நார்மல் not தான் போட்டிருக்கேன், நடுவில் வந்து பிஸ்கெட் not போட்டிருக்கேன். இந்த பேக் ரொம்ப அழகாக வந்திருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஹேண்டில் வந்து we shape handle தான் போட்டிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா தெரியும் we shape handle. So இதுக்கு வந்து ஒரு ஒரு ஒயரும் வந்து இந்த பேக் பின்னுறதுக்கு ஒரு ஒரு ஒயரும் ஸ்டீல் ஸ்கேலில் இந்த இந்த ஸ்டீல் ஸ்கேல் இந்த ஸ்டீல் ஸ்கேலில் தான் நான் எடுத்திருக்கேன். அளவு பதினொன்றரை அடி எடுத்துட்டேன். லெவன் அண்ட் ஹாஃப் ஃபீட்டு ஒரு ஒரு ஒயரும் கட் பண்ணிக்கணும். அதே மாதிரி இந்த ஹேண்டிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஃபைவ் ஒயர் அஞ்சு ஒயர் ஹேண்டில் போட்டிருக்கேன். இதுக்கு உள்ளுக்குள்ளே வந்து ஒரு மூணு ஒயர் கொடுத்துருக்கேன். அது வந்து சும்மா ஒரு மூன்றரை அடி கட் பண்ணிவிட்டு மூன்றரை அடிக்கு உள்ள ஒயர் கொடுத்துருக்கேன். மேல் ஒயர் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஒயர் ஹேண்டில் தான் பின்னியிருக்கேன். ஸோ அது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஒயரும் வந்து ஏழரை அடியில் கட் பண்ணிக்கணும். ஏழரை அடியில் கட் பண்ணிவிட்டு இந்த ஹேண்டில் எப்படி போடுறதுன்னு நான் டுட்டோரியல் போடுறேன் சீக்கிரத்தில், பாருங்கள். இந்த ஹேண்டில் வந்து ரொம்ப அழகாக வந்திருக்கு. இந்த பேகுக்கு வந்து ரொம்ப அழகாக வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி பேக்ஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் டைரெக்டாக மெசேஜ் பண்ணுங்கள்.
பாருங்கள், இந்த கலர்ஸ் வந்து ரொம்ப அழகாக தெரியுது. இந்த கூடை ரொம்ப அழகாக வந்திருக்கு. உள்ள ஃபினிஷிங்லாம் பாருங்கள், நல்லா நீட்டாக இருக்குது. ஃபினிஷிங்லாம் வந்து உங்களுக்கு பக்காவாக இருக்கும். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி பேக்ஸ்லாம் வேணும்னா என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் நம்பர் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.